ஆவது என் இதனை கண்டு இங்கு அனைதொறும் ஆவது என் இதனை கண்டு இங்கு அனைதொறும் என்மேல் பாரம் போவது ஒன்று உளது போலும் என்மேல் பாரம் போவது ஒன்று உளது போலும் ஆசையும் பொங்கி மென்மேல் மேவிய நெஞ்சம் வேறு ஓர் விருப்புற விரையா நிற்கும் தேவர் இருப்பது எங்கே போ என்றார் திண்ணனார்தாம். இந்த காட்சியை பாருங்க. அப்படியே வராரு. வரும்போது சொல்லுகிறார், நாணனே என்னமோ தெரியல, இந்த மலையை பார்த்து நெருங்க நெருங்க என் மனதுக்குள்ள இருக்கிற பாரம் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே என் மனசு லேசாக போச்சு. ஒரு பாரம், ஏதோ ஒரு சொல்ல முடியாத பாரம் மனசுக்குள்ளே இருக்கு. நிறைய பேருக்கு இருக்கும். ஏன் ஏதோ ஒரு அது இது என்ன சொல்றது, சைவ சித்தாந்தத்தில் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ஆதி தெய்வீகம்னு பேர். இதனால் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அது பௌதீக தொடர்புனால் வருவது, அல்லது ஆதி ஆன்மீகம் அப்படின்னு நீங்கள் சைவ சித்தாந்தம் படிச்சிருப்பீங்க. வினை வருவது மூன்று வழியில். ஒன்று ஐம்பூத தொடர்புகளால் வினை தொடர்பு நமக்கு வரும். அதாவது நெருப்பு சுற்றுருச்சு, மழையில் நனைஞ்சிட்டேன், தண்ணி குடித்தேன் சேரலை, இல்லைங்களா, பனிக்காற்று பட்டுத்து சேரலை, மலை மேலே ஏறுனேன்னு சேரலை, மேலே போனேன், அங்கே போனேன், இங்கே போனேன், ஏதோ ஒரு வகையில் ஒரு உடம்புக்கு ஒரு இடர் வருகிறது. இந்த இடர் எதனால் வந்துச்சு? அஞ்சு பூத சேர்க்கையினால் வருவது. அதுக்கு பேர் ஆதி பௌதீகம்னு பேர். வினை எப்படி வரும்? ஆதி பௌதீகத்தால் வரும். இது ஒரு வழி. இன்னொரு வழி இருக்குது, ஆதி ஆன்மீகம்னு பேர். அது என்ன ஆதி ஆன்மீகம் அப்படின்னா, ஒரு உயிருக்கு இன்னொரு உயிரால் வருவது. நாய் கடிச்சிருச்சு, மாடு முட்டிருச்சு, தேள் கொட்டிருச்சு, பாம்பு கடிச்சிருச்சு, ஏன் ஒரு உயிருக்கு இன்னொரு உயிரால் வருவது, இது பேர் ஆதி ஆன்மீகம்னு பேர். ஆதி தெய்வீகம் என்னன்னே தெரியலைங்க. காலையில் எந்திரிச்சோன்னே மனசு ரொம்ப பாரமாக இருக்குது, இன்னைக்கு என்னன்னே தெரியல, மனசு ரொம்ப சோர்வாக இருக்குது. சாப்பாடு சாப்பிட்டு என்னத்தங்க பண்ணோம் போங்க, சாப்பாடு வேண்டாம் ஒன்று வேண்டாம், எல்லாம் இருக்குது வாங்க சாப்பிட்லாம். இல்லை எனக்கு இன்னைக்கு மனசு சரியில்லை, சாப்பாடு வேண்டாம். மனசு ஏன் சரியில்லை தெரியலையே, யாராவது ஒன்று ஏதாவது சொல்லிட்டாங்களா? ஒன்றும் இல்லை. அப்புறம் கஷ்டப்படுற, என்னமோ தெரியல, கஷ்டமாக இருக்குது. இப்படி சொல்ல முடியாத சில பாரங்கள் சில நேரங்களில் சில நாட்களில் நம் மனதுக்குள்ளே வந்து நிற்கும்.
அதுக்கு ஏதாவது காரணம் சொல்ல முடியுமாயா? சொல்ல முடியாது. சொல்ல முடியாது என்பதனால தான் அது ஆதி தெய்வீகம்னு பேர். இன்ன காரணம் என்று அறியப்படாது மனதில் வருகிற ஒரு கவலை, துயரம், சஞ்சலம், இப்படி என்ன வேணாலும் பேர் வச்சுக்கோங்க. அதுவும் வினைதான், மறந்துடக்கூடாது. அதுவும் வினைதான். யார் செஞ்சது? நாம செஞ்சது தான். அப்போ தெரிஞ்சு வரும், தெரியாமல் வரும். தெரிஞ்சு ரெண்டு வகையில் வரும், தெரியாமல் வருவது ஒரு வகையில். எனவே இந்த மூணை தவிர்த்து வேறு வகையில் இல்லை வினை. இப்போ அவருடைய மனதுக்குள்ள ஏதோ பாரம் கழண்டு போன மாதிரி ஆகிப்போச்சு. அப்படியே மலையை நெருங்க நெருங்க லேசாயிருச்சு. அதை என்ன பண்ணுறாருங்க? அவர் உணர்ந்ததை வெளிப்படுத்துகிறாருங்க. அவர் அவரை எனக்கு ஒரு ஃபீல் ஒன்று இருக்குது, நான் சொல்ல முடியாது, ஒரு ஃபீல் அப்படி ஒரு மனசுக்குள்ள ஒரு ஃபீலாக இருக்குது அப்படிங்கிற, ஃபீலாக விடுறதில்லை, ஃபீல் இருக்குது மனசுக்குள்ளே. அப்படியே மனதுக்குள்ளே ஒரு வாறு அப்படியே கொஞ்சம் அப்படியே லேசாக போன மாதிரி இருக்குதுங்கிறமே, அது எதனால் சொல்ல முடியாத ஒரு ஒரு ஆனந்தம் இருக்குது. அதாங்க சொன்னார், இம்மலையை காண காண நெருங்க நெருங்க என் மனத்தில் பாரம் போவது ஒன்று உளது போலும் நான் உணர்கிறேன், என் மனத்தில் பாரம் குறைகிறது அப்படின்னு சொல்ல. அது மட்டும் இல்லை, அந்த அந்த மலை காலத்தி மலைக்கு போகணும், கோணமில் குடுமித்தேவரை காணணும் என்று என் ஆசை பொங்குகிறது. நல்லா பாருங்க, ஆசையும் பொங்கி. நீங்கள் இந்த இடத்த அப்படியே நிறுத்திக்கங்க, நம்ம பின்னாடி படிக்க போகிறோம். இப்போ என்ன அந்த புராணத்துக்கு வரல, பின்னாடி புராணம் படிப்போம். அந்த புராணம் எது? திருக்குறிப்பு தொண்ட நாயனாருடைய புராணம். அதில் அப்படியே அப்படி படிச்சுட்டே ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பாட்டுக்கு பிறகு ஒரு காட்சி. என்னது? சிவபெருமான் ஆகமங்களை எல்லாம் உமையம்மைக்கு சொல்றார். எண்ணில் ஆகமம் இயம்பிய இறைவர் தாம் விரும்பும் உண்மையாவது பூசனை என உரைத்து அருள அண்ணலார் தமை அருச்சனை புரிய ஆதரித்தாள் பெண்ணின் நல்லவளாயின பெருந்தவ கொழுந்து. இது பாட்டு. சுவாமி ஆகமம் சொன்னார், உமையம்மை கேட்டாங்க. கேட்டதனால் அவங்களுக்கு ஒரு என்ன தோணுச்சான், பெருமானே உன்னை பூசனை செய்ய வேண்டும் என்று என் உள்ளத்தில் ஆசை பொங்குகிறது. அடுத்த பாட்டு, நாதா நீ மொழிந்த ஆகமத்தை கேட்ட நிலையில் பூசிக்க வேண்டும் என்று என் உள்ளத்தில் ஆசை பொங்குகிறது. அம்மா சொன்ன வார்த்தைங்க, பொங்குகிறது. சொன்னது சிவபெருமான். சிவபெருமான் சொல்ல உமையம்மைக்கு பூசிக்க வேண்டும் என்ற ஆசை பொங்கியது. ஏன்? அது சிவம், அது சக்தி. இங்க சொல்பவன் நாணன், ஆசை பொங்குகிறது திண்ணனாருக்கு.
ஏன் பொங்குச்சு? புண்ணியத்தினால, முன்பு செய்த புண்ணியத்தினால். அந்த புண்ணியம் இல்லைன்னா ஆசையெல்லாம் வராதுங்க. இது இதுதான் உண்மை. நீங்கள் நல்லா நினைவில் வைத்து கொள்ளுங்க. சொல்வதால் மட்டுமே ஒருத்தருக்கு விருப்பம் வந்துடாது. அந்த புண்ணியம் அந்த உயிருக்கு இருந்தால் தான் கேட்டு விருப்பம் வரும். இல்லைன்னா சொல்கிறவர் விரும்பி விரும்பி சொல்லிடலாம், கேட்குறவர் எப்படி இருப்பார்? சரி ஏதோ சொல்கிறார் ஐயா கேட்டுட்டு போகலாமேன்னு கேட்போம்னு கேட்டுட்டு போவோம். கேட்டுட்டு அதில் போய் நிற்க முடியாது. எனவே சொல்பவருக்கும் புண்ணியம் இருக்கணும், கேட்பவருக்கும் புண்ணியம். அப்போ தான் கேட்டலுடைய பயனாகி செயல் நடக்கும், இல்லைன்னா இல்லை. எனவே நாணன் தன்னை அறியாது சொல்லுகிறான். அதை கேட்டுக்கொண்ட திண்ணனாருக்கு அனுபவம் நிகழ்கிறது. ஆம், எனக்கு இந்த மலையை காணும் தோறும் நெருங்கும் தோறும் என் மனத்தில் பாரம் போவது போன்று உளது. உங்களை யாருக்காவது சில நேரங்களில் கோயிலுக்கு போய் அந்த இறைவரை காணும் பொழுது மனசு பாரம் போயிருக்கும். வலம் வருகிற பொழுது போகும், கீழே விழுந்து கும்பிடும்போது போயிருக்கும். இது உங்கள் அனுபவத்தில் நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த அவரவருக்கான நாயகர், ஆன்மார்த்த நாயகராக இருக்கிற எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு தெய்வம், உங்கள் விருப்பப்பட்ட தெய்வம் நீங்கள் வணங்க போகிறீங்க. நமக்கு போகும்போது மனசுக்கு ஒரு பாரமாக இருக்கும். நேராக போனால் அந்த கோபுரத்தை பார்த்தோம், விழுந்து கும்பிட்டோம், உள்ளே போனோம், சாமியை கும்பிட்டோம் அப்படின்னா மனசு கொஞ்சம் லேசாக போயிடுச்சு அப்படிங்கிறத உங்கள் அனுபவத்தில் நீங்கள் பார்த்துருக்க கூடும். அந்த அனுபவம் இப்போ திண்ணனாருக்கு நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. மலையை பார்க்க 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 அப்படியே லேசாயிருச்சு. அதை சொல்கிறார். எனவே காணும் தோறும் ஆசையும் பொங்கி மென்மேல் மேவிய நெஞ்சம் வேறு ஓர் விருப்பு உறா விரையா நிற்கும். இப்போ அவருக்கு ஒரே ஒரு தோணுச்சு, எது? குடுமி தேவரை பார்க்கணும், குடுமி தேவரை பார்க்கணும், குடுமி தேவரை பார்க்கணும். வேறு நினைப்பே இல்லை. வேறு என்ன நினைப்பு இல்லை? தண்ணி குடிக்க வந்தார், நாக்கு வறண்டு போச்சு, தண்ணி குடிக்கணும், பசிக்குது, கொஞ்சம் சாப்பிட்ணும்னு நினச்சி தானே வந்தாங்க. பசி போயிருச்சு, தண்ணி குடிக்க நினைப்பு போயிருச்சு. அப்பா அம்மா வேடர் கூட்டம் வேட்டையாடி கொண்டு இருக்கிறாங்க, நம்மளுக்காக காத்திருப்பாங்களே, ரொம்ப தூரம் ஓடி வந்துட்டோமே, அவங்க வேற தேடுவாங்களே இந்நேரம், இந்த நினைப்பெல்லாம் இல்லை. வேறு ஓர் விருப்புறா அப்படின்னு வேறு எந்த நினைப்பும் இல்லை. வேறு ஓர் விருப்பு அற விரையா நிற்கும் அப்படின்னு நான் விரைந்து நிற்கும் அர்த்தம். எங்க குடுமித்தேவரை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணுங்கிறது தான், அது விரைந்து நிற்கிதான். விரையா நிற்கும் எது? அந்த தேவர் அங்கு இருப்பது எங்கே?
எங்கே இருக்கிறார், எங்கே இருக்கிறார், வா போலாம் அப்படின்னு போ அப்படின்ட்டார். அடுத்த ஆர்டர் போட்டாச்சு, அங்கே போலாம் வான்ட்டார். எனவே தேவர் இருப்பது எங்கே, போ, உடனே போன்னு அர்த்தம், போ என்றார் திண்ணனார். இப்போ அந்த நாணனை பார்த்து சொல்லுகிறார், நீ சொல்லியது மட்டுமல்ல, நான் அதை உணர்கிறேன், எனவே உடனே புறப்படு போகலாம் அப்படின்ட்டார். இப்போ அந்த ரெண்டு பேர்த்தில் ஒருத்தன், ரெண்டு பேரும் தான் பன்றியை சுமந்துட்டு இருக்கிறாங்க. தலைவரே நான் கேட்டுப்பான்னு நீங்கள் அவரை மட்டும் கூட்டிகிட்டு போகிறீங்க, நான் அப்படின்னார். நீ இந்த பன்றியை சுட்டு பக்குவப்படுத்தி வை, நான் வரேன் அப்படின்னு அவனுக்கு ஒரு ஆர்டர் போட்டுட்டு இப்போ கிளம்புறாங்க ரெண்டு பேரும். பாருங்க.